தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கடலில் மிதந்து வந்த மாதா சிலை பக்தர்கள் பரவசம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கடலில் மிதந்து வந்த மாதா சிலை பக்தர்கள் பரவசம். தொண்டி அருகே ஒரு கடற்கரை பகுதி. தொண்டி கடல் உலக புகழ்பெற்ற கடல். அங்கே காரங்காடு என்ற ஒரு கிராமம். இந்த கிராமமானது நன்னீரும் கடல் நீரும் கலந்த கழிமுக பகுதி. இங்கே மாங்குரோவ் காடுகள் உள்ளன. இங்கு முன்னூறு குடும்பங்கள் உள்ளன. முன்னூறு குடும்பங்களும் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றன. இங்கே செங்கோல் மாதா திருத்தலம் உள்ளது. இங்கே கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அதிகமாக வசிக்கிறார்கள். இந்த கிராமத்தில் கடற்கரை ஓரத்தில் பர்னபாஸ் என்பவர் உலவிக் கொண்டிருந்தார். அப்பொழுது மாதா சிலை கரை ஒதுங்கியதை கண்டுபிடித்தார். குழந்தை இயேசுவை கையில் ஏந்தி இருப்பது போன்று ஒரு மாதா சிலை. அந்த மாதா சிலையை கண்டுபிடித்து பங்கு தந்தையிடம் ஒப்படைத்தார். பங்கு தந்தை ரெமிஜியஸ் மற்றும் பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். இந்த மாதா சிலையானது இலங்கையிலிருந்து கடல் மூலமாக மிதந்து வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இலங்கையிலிருந்து கடல் மூலமாக வந்த அந்த மாதா சிலை வேறு எங்கேயாவது கிராமங்களில் ஒதுங்கியிருக்கலாம். இஸ்லாமியர்கள், இந்துக்கள் வசிக்கிற அங்கு கூட ஒதுங்கவில்லை. இந்த மாதா சிலையானது கத்தோலிக்க கிறிஸ்தவ மக்கள் வசிக்கின்ற அந்த கடற்கரை கிராமத்தில் ஒதுங்கியுள்ளது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். மாதா எங்க வந்து சேரணுமோ அங்க வந்து சேர்ந்திருக்காங்க. யாரை ஆசீர்வதிக்கணுமோ அங்க ஆசீர்வதிக்க வந்திருக்காங்க. பக்தர்கள் ரொம்ப பரவசமா அன்னை மரியாள் அந்த சுருவத்தை எடுத்து கோயிலில் வைத்து வழிபட்டு வருகிறார்கள். தொண்டி செல்ல வாய்ப்புள்ளவர்கள் அந்த காரங்காடு கிராமத்துக்கு சென்று கடலில் மிதந்து வந்த அந்த மாதா சிலைக்கு வழிபாடு செய்து அன்னை மரியாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளலாம்.